அமலாக்கத்துறை ரைடு வந்து ரொம்ப காழ்ப்புணர்ச்சியில் வந்து பண்ணப்பட்டது. ஒரு திமுக அரசை வந்து நீங்கள் வந்து அடிப்பணியை நினைக்க வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க, ஆளுநரை ஏவி விட்றீங்க, இடி அனுப்புகிறீங்க, என்ன தான் நீங்கள் பண்ணாலும் திமுகவை நீங்கள் அசைச்சே பார்க்க முடியாது அப்படின்ட்டு ஒரு காரசாரமாக சாரமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு நம்ம முதல்வர். அது மட்டும் இல்லாமல் கம்பு சுற்றுற வேலையெல்லாம் போய் வேறு மாநிலத்தில் பண்ணுங்கள், தமிழ்நாட்டில் வேண்டாம், உங்கள் பப்பெல்லாம் இங்கே வேகாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அதீத வார்த்தைகளோடவே இந்த தடவை களம் கண்டுறாரு நம்ம முதல்வர் அவர்கள். ஆனால் சில விஷயங்களில் நம்ம வந்து போய் பார்க்க வேண்டியது இருக்குது. இடி ரைடில் நீங்கள் எங்களை அச்சுறுத்த முடியாது, எங்கள்கிட்ட மடியில் கணை இல்லை, வழியில் பயம் இல்லை அப்படிங்கிற டயலாக் மாறி மாறி ஒவ்வொரு ரைடுக்கும் சொல்லப்பட்டாலும், ஆனால் ஒரு ரைடு முடிஞ்சோடனே டெல்லிக்கு போகிறத வந்து ஏன் நிறுத்த முடியலையே? அது எந்த கட்சியாக இருந்தானா, திமுக இருந்தானா, அதிமுக இருந்தானா, எடப்பாடி சார்ந்து யாராவது விட்டால் எடப்பாடி ஓடுறதும், திமுகவில் யாராவதுக்கு ரைடு வந்தால் திமுக ஓடுறதும், இது வந்து ஒரு நடந்துக்கிட்டு இருக்கிறதானே. இது எங்கே எப்போ வந்து நிறுத்தப்பட்டிருக்கு? அப்போ உங்களுடைய வெளிப்படைத்தன்மையான ஒரு அரசியலை நீங்கள் வெளிப்படுத்துங்க. இதைத்தான் எல்லாரும் வந்து விரும்புகிறோம். நேர்மையாக ஒற்றுமையாக ஆளுநரும் திமுகவும் செயல்பட வேணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இயல்பாக ஒன்று சொல்லுவோம், இப்போ தேநீர் விருந்து நட நடைபெற்றது, அதில் திமுக போய் கலந்துக்கிடலை. இதே முன்னாடி போன தடவை வந்து வந்து எல்லா எதிர்கட்சிகளும் புறக்கணித்தாலும் திமுக போய் கலந்துக்கிட்டுச்சு. இல்லை என்ன அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியலை. ஒரு முறை ஏன் சண்டை போடுறீங்க, இன்னொரு முறை அப்புறம் வந்து எதிர்த்து நிற்கிறீங்க, அப்புறம் கூடிக்கிறீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஈடியும் ஒரு காரணமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. இதில் நம்ம புறந்தள்ளிட்டு போக முடியல. அதாவது பழி வாங்கும் நோக்கத்தோடு இடி செயல்படுகிறதா, இல்லை பாஜகவையும் திமுகவையும் இணைக்க இடி செயல்படுகிறதா, இல்லை இடி உண்மையிலேயே ஒரு தனி நிறுவனம் தானா, அதுக்கும் மற்றவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லையா? இதெல்லாம் ரொம்ப நம்ம உத்து பார்க்க வேண்டிய நேரமாக இருக்குதுங்க. அதாவது பொதுமக்களாக நம்மளுக்கு ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. திமுக மேலே காழ்ப்புணர்ச்சினா உடனே ரைடு விடுறதும், அதை சரி பண்ணுறதுக்கு வேறு விதமாக அதை ரெடி பண்ணுறது, இப்படியே மாறி மாறி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அரசியலை பொதுமக்களை எப்போங்க நீங்கள் பார்க்க போறிய? பொதுமக்களுக்கு என்ன செய்ய போறிய? நீங்கள் சண்டை போடுறது, இதை நாங்கள் வேடிக்கை பார்க்குறது தான் எங்களுக்கு பொழப்பா? இந்த கூத்தெல்லாம் நிறுத்தி வச்சு தயவு செய்து மக்களுக்கு ஏதாவது செய்கிறத வேலையை பாருங்களேங்கிறேன். மத்திய அரசுக்கு ஓட்டு போட்டு நீங்களாம் அதை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா, மாநில இங்கே சண்டை போடுற வேடிக்கை பார்த்து தான் எங்களுக்கு வேலை. இது வந்து என்ன படமா? அது ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது, அதை உட்காந்து ரசிகர்கள் உட்காந்து பார்க்குற மாதிரி இது என்னங்க இந்த வேடிக்கையை காட்டிகிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? தயவு செய்து பொறுப்புணர்ந்த பொறுப்போடு செயல்பட்டு இங்கே பாருங்கள், த துப்புரவு பணியாளர்கள் வந்து இந்த கிடக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு தீர்வை சொல்லலாம் முதல்வர், அதை அதுக்கு இழுத்துக்கிட்டு கிடக்குறீங்க. போராட வர்ற வக்கீல்களை ஏங்க இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்க? அவங்க கையில் அடிக்கிறீங்க, ரத்தம் வருது. இதெல்லாம் ஏன் இவ்வளோ வன்மையான விஷயங்களை ஏன் நம்ம மேற்கொள்ளணும்? ஒரு நல்லாட்சி கொடுக்குற நம்ம தேவையில்லையே. போன ஆட்சி எடப்பாடி ஆட்சியில் நம்ம எவ்வளோ பேசணும்? இந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சுங்க, பதிமூணு பேரை கொன்னுட்டாங்க, பூரா பேரும் எல்லாரும் களத்தில் உங்களோட தானே எல்லோரும் வந்து நின்னாங்க. நீங்கள் அதுக்கு குறைவாக எதுவும் இங்கே நடக்குதா? பதிமூணு பேர் சாகலை, அதை விட்டுருவோம், அந்த இடத்துக்கு நான் போகலை. ஆனாலும் இங்கேயும் வன்முறைகள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, சட்டவிரோதமான செயல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. துப்புரவு பணியாளர் என்ன அவங்கெல்லாம் வந்து பாவம் செஞ்சவங்களா? ஏன் அவங்களுக்கு வந்து ஒரு பணி நிரந்தரம் செய்யக்கூடாதா? அதான் என்னங்க மனுஷ மாடு மேய்க்கிறவனையும் வாழ விட மாட்டேங்கிறீங்க, துப்புரவு செய்கிறவனையும் சாமானிய மக்களெல்லாம் வாழ விடலைன்னா இப்போ யார் தான் இங்கே வாழ்றது? கார்பரேட் வாழணுமா? இப்போ மோடி வந்து கார்பரேட்டை ஆதரிக்கிறான்னு தானே நம்ம நம்மளாம் குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்மளும் வந்து நம்ம இதை துப்புரவு பணியாளர்களை வந்து பிரைவேட்டுக்கு அனுப்புகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அதை? அதனால் தயவு செய்து எல்லா அரசுகளும் தயவு செய்து மக்களுக்கான அரசுகளுங்கிறத உணருங்க. நீங்கள் வந்து மக்களுக்கு நல்லது செய்யுங்க. இது ஒரு சாமானிய பதிவு தான், யாரையும் புண்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கு இல்லைங்க. நடக்கிற கூத்தெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. தயவு செய்து ஏழை மக்களை நல்லபடியாக வாழ வைங்க, அது போதும்.